மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த நகர்மன்ற கட்டிடத்தை அருங்காட்சியகமாக மாற்ற நடவடிக்கை மேற்கொண்ட எம்எல்ஏ ராஜ்குமார் நேரில் சென்று கட்டிடம் மற்றும் வளாகத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் மயிலாடுதுறை நகர்மன்ற பழைய அலுவலக கட்டிடத்தை அருங்காட்சியகமாக மாற்ற மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார் இது தொடர்பாக பழைமை வாய்ந்த நகராட்சி கட்டிடம் மற்றும் வளாகத்தில் அவர் ஆய்வு மேற்கொண்டார் அப்போது சில அளவீடு உள்ளிட்ட விவரங்களை நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார் இது தொடர்பாக அருங்காட்சியகத்துறை இயக்குனரும் மயிலாடுதுறை மாவட்ட கணிப்பாய்வு அலுவலருமான கவிதா ராமு வாயிலாக கடிதம் அனுப்பியுள்ளார் மேலும் மாயுரம் வேதநாயகம் பிள்ளை கம்பர் மற்றும் கண்ணகி கோவலன் மணிமேகலை சீர்காழி கோவிந்தராஜன் உள்ளிட்ட வரலாற்று சிறப்பு மிக்கவர்கள் பிறந்து வாழ்ந்த விவரங்களை இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ளும் வகையில் அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும் எனவும் தற்போது பயன்பாடின்றி உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த நகராட்சி பழைய கட்டிடத்தில் அருங்காட்சியகம் அமைத்தால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் எனவும் சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார் இந்த கட்டிடத்தை துறைக்கு ஒப்படைக்க நகர்மன்றம் முடிவெடுத்துள்ளது